இசையினிலே பாடி பாடி மகிழ் என்று கூறி பாடலின் பல்லவியில் கூறி இரண்டாவது சரணத்தில் உள்நிறைந்த ஒளி எழுப்பி உந்துதலால் செயல்படுத்தி உண்மையுடன் பணியாற்றி உயர்நிலையை அடைந்திடுவோம் என்று பாடும்போது ஒலி எவ்வாறு எழுப்ப வேண்டும், பாடலுக்கு ஏற்ற வகையில் பண் எவ்வாறு அமைத்து பாட வேண்டும் என்ற மரபிசை இலக்கணத்தை உணர்த்துகின்றார். இவ்விதமான தேசிகரின் பாடல்களின் காணப்படும் பல்வேறு இசை கூறுகளை பற்றி இங்கு அறியப்படுகிறது. அடுத்ததாக அம்மையார் அவர்கள் தாமரை, அதாவது தேசிகர் பிற இசை பாடல்களின் பாடலுக்கு இசையமைத்து பாடி பிரபலப்படுத்தியுள்ளார். அவற்றில் ஒரு சிலவற்றை மட்டும் மிக சுருக்கமாக பாடி முடிக்கின்றேன். அம்மையார் அவர்கள் தாமரை பூத்த தடாகமடி என்ற பாடலை பாடினார். இதே பாடலின் மெட்டு அக்காலத்தில் 1950வது ஆண்டில் மலேசிய நாட்டில் அனாதை குழந்தைகளுக்கான நிதி திரட்டுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பில் அன்றைய மலேசிய நாட்டு பாடகர்கள் இசையமைத்து மலேசிய நாட்டின் சிறப்பை குறித்த பாடலை பாடியுள்ளனர். அப்பாடலை இங்கு பாடி காட்டுகிறேன். மாமரை போற்றும் மணி மாடமடி எங்கள் வாழ்வினிக்கும் இன்ப வாழ்வினிக்கும் இன்ப வாழ்வினிக்கும் இன்ப கூடமடி மாமரை போற்றும் மணி மாடமடி. தேன்மழை பெய்திடும் தேசமடி தினம் செந்தமிழ் தீங்குயில் பாடுமடி மாமரை போற்றும் மணி மாடமடி. அடுத்து தேசிகர் துன்பம் நேர்கையில் யாழெடுத்து என்ற பாடலை அம்மையார் பாடினார். இதே பாடலின் மெட்டை ஒத்த தேவநேய பாவாணரின் பாடல் ஒன்றுக்கும் இசையமைத்து தேவநேயர் பாவாணர் அவர்களும் தேசிகரின் மெட்டினை அடியுற்று ஒரு பாடலை எழுதியுள்ளார். அந்த பாடலை எனக்கு தெரிந்தவரையில் பாடி காட்டுகிறேன். குலமெனும் சீரை கூண்டிற்குள்ளே நீ கொடிய தாளும் போட்டாயா தமிழா, கொடிய தாளும் போட்டாயா.
நலமதென்னுமே நாயனார் சொல்லின் நாடி கேட்க மாட்டாயா தமிழா, நாடி கேட்க மாட்டாயா. அதே போன்று பாரதியார் அவர்களின் பாரதியாரை புகழ்ந்து பாடிய பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா என்ற பாடலுக்கும் இசையமைத்து பாடியுள்ளார். அதில் ஒரு சில வரிகளை மட்டும் கூறிக்கொள்கிறேன். பாட்டுக்கொரு புலவன் பாரதியடாவன் பாட்டை பண்ணோடொருவன் பாடினானடா, கேட்டு கிருகிருத்து போனேனே அடா, அந்த கிறுக்கில் உளறு மொழி பொறுப்பாயடா. பாட்டுக்கொரு புலவன் பாரதியடாவன் பாட்டை பண்ணோடொருவன் பாடினானடா. தேசிகர் தனது தமிழிசை கட்டுரை எனும் நூலில் ஒரு சிலவற்றை மட்டும் கூறிக்கொள்கிறேன். அதாவது, இசையினால் முடிந்த பயன் யாதெனில் தமிழர் சமயத்தின் அரிய நுண் கருத்துக்களை எளிய தமிழில் இளைஞரை ஈர்க்கும் நடையில் இயற்றி தமிழ்நாட்டில் பரப்ப வேண்டும் என்று கூறுகிறார். மேலும் நாடக இசை பற்றி கூறும்பொழுது நாடகத்தில் நடிப்பவரே பாடினால்தான் பொருத்தமாகவும் நன்றாகவும் இருக்கும். இரு நிலையும் ஒருவரிடத்திலேயே அமைந்தால் அதுவே சிறப்பாகும். அவரையே சிறந்த நடிகராக கூற வேண்டும் என்று இசையும் நாடகமும் எனும் கட்டுரையில் கூறுகின்றார். முகவீணை வழக்கில் இல்லாதது குறித்து தனது வருத்தத்தை வெளிப்படுத்துகின்றார் தேசிகர். அதாவது அவையில் இசை அரங்குகளில் வெற்றி பெற அவையில் பாடும் பாடல்கள் பன்நுட்பமுடைய பாடல்களாகவும் பாமரரும் கேட்டு மகிழும் பாடல்களாகவும் அவையோர் வேண்டும் பாடல்களாகவும் இருக்க வேண்டும் என்றும் கூறுகின்றார். இவ்விதமாக தேசிகரின் கருத்துக்களை நோக்கும்போது இயலிசை புலவருக்குள்ள இசை திறமைகளுடன் ஓர் இசையியல் வல்லுநராக தேசிகர் திகழ்ந்துள்ளமை உணரத்தக்கது. இங்கனம் வாழ்நாள் வரை தமிழிசை பாடியே தொண்டு புரிந்த தேசிகர் தமிழிசை சங்க விழா மலரில் குறிப்பிட்டுள்ளபடி 1973ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 26ஆம் தேதி இவ்வுலகை விட்டு பிரிந்தார்.
தண்டபாணி தேசிகர் இலக்கிய இலக்கண மரபு வழியில் நின்று இசைத்தமிழ் பாடல்களை இயற்றி சமுதாயத்தின் வாழ்க்கை சூழலுக்கேற்ற நெறிமுறைகளை தனது பாடல்களின் வழி உணர்த்தியுள்ளார். Tamil மொழியில் புரட்சி கருத்துக்களும் நாட்டுப்பற்று, மொழிப்பற்று, சுதந்திர வேட்கை, பொதுவுடைமை போன்ற கருத்துக்களில் அமைந்த பல புலவர்களின் பாடலுக்கு இசையமைத்து புத்துயிரையும் அளித்து புதியதோர் பாதை வகுத்து பாமரரும் படித்து புரிந்து பாடி அனுபவிக்கும்படியான பிறமொழி சொற்கள் சிறிதும் கலப்பில்லாமல் தனக்கே உரிய நடையில் எளிய முறையில் இனிய பாடல்கள் புனைந்துள்ளார் தேசிகர்.
சரிம்மா, நிறைவு செய்யுங்கம்மா.
குறிப்பாக தேசிகரின் பாடல்கள் பல்துறை ஆய்வுகளுக்கு உரியனவாக அமைந்துள்ளன.
ஏம்மா, நீங்க கை காமிக்க கூடாதுமா, அடுத்த கட்டுரை படிக்கணும், வெளியே எல்லாரும் உணவுக்கு போகணும்.
இல்லைங்க சார், ஒரு நிமிஷம் சார்.
முடிங்கனாக்கா முடிக்க சொல்லி 3 நிமிடம் ஆகுது.
இவ்விதமாக இசை பணிக்கு ஆற்றிய தேசிகரின் பாடல்களை பாடி பிரபலம் செய்ய வேண்டியது நமது இசைக்கலைஞர்களின் தலையாய கடமையாகும். மேலும் இசை கல்லூரிகளில் பாடத்திட்டங்களாகவும் கொண்டு வர வேண்டும். இவ்விதமான எனக்கு தண்டபாணி தேசிகரின் ஆய்வேட்டினை எனக்கு நெறிப்படுத்தி உதவிய நெறியாளர் எனது ஆசிரியர் முனைவர் பேராசிரியர் இ. அங்கயற்கண்ணி, Tamil பல்கலைக்கழகம் இசைத்துறை தலைவர் முனைவர் இ. அங்கயற்கண்ணி அம்மையார் அவர்களுக்கும், அவைத்தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அவையில் வீற்றிருக்கும் அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. தொடர்ந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலே நிகழ்த்துக்கலை பள்ளியின் இயக்குநராகவும் தமிழ்துறை பேராசிரியராகவும் விளங்கும் பேராசிரியர் தா. கனகசபை அவர்கள் சங்க தமிழிசை கருவிகள் மரபும் மாற்றமும் என்ற தலைப்பிலே கட்டுரையை வழங்குவார்கள். அவருக்கு நம்முடைய எந்த அறிவுரையும் தேவையில்லை. அவருக்கு நன்கு தெரியும், நிறைய கருத்தரங்குகள் நடத்தியவர். உரிய நேரத்தில் முடித்துக் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு அவரை கட்டுரை வழங்க அழைக்கின்றேன்.
முன்வைத்துக் கொள்கிறேன். இந்த ஆய்வரங்கத்தினுடைய தலைவராக வழங்குகின்ற செம்மொழி தமிழாய்வு நிறுவன தமிழிசை வல்லுநர் அறிஞர் அரிமளம் பத்மநாபன் அவர் உள்ளிட்ட இந்த கட்டுரையாளர்களுக்கும் என்னுடைய அவையிலே அமர்ந்திருக்கின்ற அறிஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய இந்த கட்டுரையை நான் எப்படி சொல்வதாக இருந்தால் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே போக வேண்டும். சுருக்கமாக நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 மணி துளிகளுக்குள்ளே நான் முடித்து விடுகிறேன். நான் கட்டுரையை படிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஏனென்றால் இதை பற்றி இந்த கருவிகளை பற்றி பட்டியலிடுவது ஒன்று, கருவிகள் காலந்தோறும் என்ன மாற்றங்களை பெற்று வந்திருக்கிறது என்ற செய்திகளை சொல்வது மற்றொன்று.
அந்த கருவிகள் என்ன சமூக பொருளியல் அடிப்படையில, சமூக பொருளாதார அடிப்படையில எப்படி மாற்றம் பெற்று வந்திருக்கிறது என்பதை அறிய வேண்டியது மிக மிக முக்கியமான தேவை என்ற கருதுகோளை முன்வைத்து இந்த கட்டுரை.